இந்த மாநாடு என்னைக்கு முடிவு பண்ணமோ அழைப்புதழ் ஆரம்பித்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியத்தினுடைய தலைவர்களையும் பார்த்து கொடுக்க ஆரம்பிச்சு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான், எடப்பாடி பழனிசாமி, GK Vasan அவர்கள், அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய எந்த முருகனை எந்த கந்த சஷ்டி கவசத்தை மிக கேவலமாக பேசினானோ அவனை கூப்பிட்டு இன்றைய முதல்வர் அவருக்கு மரியாதை கொடுத்து விருது கொடுக்கிறார்.
திரு சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முருகன் மாநாட்டுக்கு செல்பவர்கள் யாரும் உண்மையான முருக பக்தர்கள் அல்ல அப்படிங்கிறாரு.
இந்த போகாத வராதன்னு சொல்லக்கூடிய சொங்கிகளை பத்தி நாம் என்னைக்கும் கவலைப்பட போறோம். சங்கிகள் ஒன்னா சேர போறோம், நண்பர்கள் ஒன்னா சேர போறோம், சொங்கிகளுக்கு வைத்தெரிச்சல். தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் எல்லோருக்கும் பொதுவானவர் அப்படின்னு அரசியல் சாசனம் சொல்லுதே, ஆகையினால அவருக்கும் கூட இந்த அழைப்புதழை கொடுக்கணுங்கிறதுக்கான முயற்சியை சொல்லி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டோம். எதை பத்தியும் கவலைப்படலை, எதை பத்தியும் எந்த அறிக்கையும் கொடுக்கல, எங்களை பார்க்கறதுக்கும் தயாராக.
TM பார்வையாளர்கள் வணக்கம். இன்று நம்முடன் கலந்து உரையாட வந்துள்ளார் திரு இளங்கோ அவர்கள், மாநில செய்தி தொடர்பாளர் மற்றும் சென்னை மாநகரத்தின் தலைவர், இந்து முன்னணியின் தலைவர். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
நிறைய செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இன்னைக்கு குறிப்பாக நேயர்களோட உங்கள் முக்கியமான சில விஷயங்களை உங்க கூட பகிர்வதற்கு முன்னாடி, முருகனுக்கு அரோகரா. இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் சில நிகழ்வுகள், மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பாஜகவில் பல முன்னெடுப்புகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தெய்வீகம், இன்னொன்று தேசியம். இந்த முன்னெடுப்பு பல மக்களை ஒரு மாற்று அரசியலோ, இது அரசியல்னு சொல்கிறத விட மாற்று கலாச்சாரம் இந்த தமிழ்நாட்டில் உருவாக போகிறதா, கடந்த 60 ஆண்டு காலத்திலிருந்து விடுபட்டு வரப்போகிறதா, அதை பற்றியும், அதுக்கு அடுத்ததாக 22ஆம் தேதி ஜூன் அன்று murugan maanadu நடக்க உள்ளது. பல வெளிநாட்டினரிலிருந்து கூட வர்றதாக நமக்கு தகவல் வந்திருக்கு. அதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை நேயர்களோட பகிர்ந்து கொள்ளணும்.
ரொம்ப சந்தோஷம். இந்த தினத்தில் நாம் இந்த விஷயத்தை முருக பக்தர்கள் மாநாடு, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், நடக்க இருக்கக்கூடிய மாற்றங்கள், இதை பற்றியெல்லாம் பேசணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த முருக பக்தர்கள் மாநாடு வரக்கூடிய ஜூன் 22 ஹிந்து முன்னணி நடத்தணும்னு முடிவு பண்ணோம். அப்போ முடிவு பண்ண உடனே இது ஒரு ஆன்மீக மாநாடாக இருக்கணும், இது அரசியல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் ஒன்னா சேரணும், இதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்த மாநாட்டினுடைய நோக்கம். இதில் நீங்கள் ஒரு இந்த கட்சி இருக்கணுமா அந்த கட்சி இருக்கணுமா, நாங்கள் ஆரம்பத்துல இருந்து இந்த மாநாடு என்னைக்கு முடிவு பண்ணமோ அழைப்புதழ் ஆரம்பித்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியத்தினுடைய தலைவர்களையும் பார்த்து கொடுக்க ஆரம்பித்தோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான், எடப்பாடி பழனிசாமி, GK Vasan அவர்கள், அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய KR Periyakaruppan அவர்கள், ஏவா வேலு அவர்கள், இந்த மாதிரி கட்சியில் வித்தியாசம் இல்லாமல் அனைவரையும் எல்லாரையும் இந்த மாநாட்டுக்கு வர வைக்கணும். இதுதான் எங்கள் நோக்கமாக இருக்கு. ஏன் இந்த நோக்கம் அப்படின்னு சொன்னால், ஏதோ இதில் இந்த மாநாட்டு மூலமாக ஒரு எலக்டோரல் பாலிடிக்ஸ் கெய்னிங் அப்படி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இந்த 60 ஆண்டுகளாக திராவிட சித்தாந்தத்தை தெரியாம அவர்களுடைய மனசுல ஆழ பதிய வச்சிருக்காங்கல்ல, அதை மாற்றுவதற்கான முயற்சி. நம்ம தமிழ்நாட்டில் இது ஆன்மீக பூமி, இது நம்முடைய பெரியாழ்வாருடைய பூமி அப்படிங்கிறத நாம தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆன்மீக பூமிங்கிறத அதை வலியுறுத்தக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில கொண்டு வருவதற்கான முயற்சி இந்த மாநாடு. நாங்கள் இந்த மாநாடு பற்றி ஆரம்பித்த உடனே என்ன திடீர்னு எல்லாரும் முருகருக்கு மாறிட்டீங்க, இந்து முன்னணின்னா கடந்த 40 வருஷமா விநாயகரை தானே, விநாயகர் சதுர்த்தி விழா தானே நடத்திருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு முருகர்கிட்ட போயிட்டீங்க? முருகர்கிட்ட போக வச்சது இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட சித்தாந்தம், அவங்களுடைய காரணமாகத்தான், அவங்க செய்த செயலின் காரணமாக நாம போக வச்சிருக்கோம். இது
இந்த போக வச்சதுன்றதுல வந்து திருப்பரங்குன்றத்தினுடைய நிகழ்வு முக்கியமாக கருதுறீங்களா?
திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடியே 2022 கந்த சஷ்டி கவசம், கந்த சஷ்டி கவசத்தை ஒரு யூடியூபர் மிக கேவலமாக, ஆபாசமாக, அருவருக்கத்தகையில கொச்சையாக இதை பத்தி பேச, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள்லாம் ஐயோ நான் முருகனை தமிழ்கடவுள் அழகு, முருகன் என்று சொன்னால் அழகு, அந்த முருகனை முருக கந்த சஷ்டி கவசத்தை நான் பாடக்கூடிய அந்த விஷயத்தை மிக கேவலமாக, ஆபாசமா, கொச்சையா பேசுறானேன்னு சொல்லி முருக பக்தர்கள்லாம் வருத்தப்பட்டாங்க.
கரெக்ட். கரெக்ட்.
இந்துக்கள்லாம் பல இடங்கள்ல, இந்து முன்னணி சார்பில் பல இடங்கள்ல இதற்கான ஒரு புகாரை நம்முடைய காவல்துறையில கொடுத்தோம். தமிழ்நாட்டில் பல இடங்கள் புகார் வாங்கினாங்க, ஆனா வழக்கு போட்டாங்க, ஆனா கைது செய்யலை. ஏன் கைது செய்யலைன்னு சொன்னா, எந்த முருகனை எந்த கந்த சஷ்டி கவசத்தை மிக கேவலமாக பேசினானோ அவனை கூப்பிட்டு இன்றைய முதல்வர் அவருக்கு மரியாதை கொடுத்து விருது கொடுக்கிறார். நாம் அதை பார்த்த உடனே எப்படி காவல்துறை கைது செய்யும்?
முதல்வரின் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை, முதல்வர் கையால ஒருத்தரை விருது கொடுக்குறாங்க, அவனை எப்படி கைது பண்ணுவாங்க?
சார், இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு. தமிழ்நாடு காவல்துறையை உங்களுக்கு தெரிஞ்சது தான், அரசு சார்ந்து தான் இருக்குது. காவல்துறைங்கிறத வந்து திரு அண்ணாமலை சொல்கிற மாதிரி ஏவல் துறையாக ஆயிடுச்சு. அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தமிழ்நாடு ஃபுல்லுமே தெரிஞ்ச மக்களுக்கு. இதை தாண்டி பின் அதோடு இல்லாமல் ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை தீவிரமாக கடைபிடிப்பவர்கள். அதுவும் குறிப்பாக இந்து மத கடவுள் மறுப்பு கொள்கை மட்டும் இருக்குது, மற்ற கடவுள் இது வந்து நமக்கு இன்னைக்கு நேற்றைக்கு இல்லை, 60 வருஷமாக நமக்கு தெரியும்.
கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் ஏன் ஒரு பிற மாநிலத்தில், உத்தரப்பிரதேஷ் மாதிரி மாநிலத்திலேயோ இல்லை குஜராத் மாதிரியோ மத்திய பிரதேஷ்லையோ போய் இந்த மாதிரி ஒரு கேஸ் அவங்க மேலே ஏன் ஃபைல் பண்ண முடியாது?
அதாவது நீங்கள் சரியான கேள்வி இது. நீங்கள் வந்து சமீபத்தில் ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து ஆ ராசா பேசின எம்பி ஆ ராசா, நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியா இருக்கக்கூடிய ஆ ராசா பேசின விஷயம், ஹிந்து பெண்கள்லாம் வேசி பெண்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. அதுக்கு தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. வெளி மாநிலங்களில், குறிப்பாக பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில், இந்த மாதிரி பல மாநிலங்களில் அங்கே இப்போ புகார் கொடுத்து, டெல்லியில் புகார் கொடுத்து வழக்கு பதிவு பண்ணுறதை பற்றி அது நீதிமன்றத்துக்கு வரைக்கும் போயிருக்கு. அதுக்கு அடுத்தது சனாதனத்தை வேற இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்முடைய துணை முதல்வர் பேசின பேச்சு, அதே துணை முதல்வர் பேசின அந்த நிகழ்ச்சியில நம்முடைய சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர், சனாதனத்தை பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் அந்த நிகழ்ச்சியில இருக்கார். அந்த இடத்துல சனாதனத்தை வேற இருப்போம்னு சொல்லி பேசுறாங்க. இவர் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறார். அந்த சம்பவம் நடந்த பிறகு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நாடு முழுக்க பல இடங்கள்ல புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கு. நீதிமன்றம் வரைக்கும் எல்லா ஹைகோர்ட்ல, பல மாநிலங்கள்ல ஹைகோர்ட்ல அப்பியர் ஆக சொல்லி வர சொல்லியிருக்காங்க. இவர் சுப்ரீம் கோர்ட் போறாரு. சுப்ரீம் கோர்ட்ல எல்லாத்தையும் கொண்டு வந்து நாங்க சென்னை ஹைகோர்ட்லயே, மெட்ராஸ் ஹைகோர்ட்லயே கொண்டு வரணும், கேஸை கொண்டு வரணும், எல்லாம் ஒரே கேஸு தான் அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க சொன்னது சரியில்லை அப்படின்னு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஃபைல் அதுல வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கு, அவங்களோட அப்சர்வேஷனை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடந்ததே இல்லை. இதுக்கு முன்னாடி கருணாநிதி காலத்துல ஹிந்துன்னா திருடன், ஹிந்துன்னா வேசி மகன் அப்படின்னு ஓப்பனா பேசியிருக்காரு. அப்புறம் அதுக்கு அவருக்கு புகார்.
இந்து கடவுள்களுக்கு வந்து செருப்புல மாலெல்லாம் போட்டு செருப்பால் அடித்து ஊர்வலம்லாம் நடத்தி அதில் சர்ச்சைக்குரிய விஷயமா தான் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க அது மாதிரி நடக்கலைன்றாங்க, சில பேர் சொல்கிறாங்க இல்லை நடந்துச்சு அப்படிங்க, அதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்றாங்க. துக்ளக், முன்னாள் துக்ளக் ஆசிரியர் சோ கூட அதை பற்றி விலாவரியாக எழுதியிருக்காரு. என்னுடைய பாயிண்ட் எதுக்குனால நான் இந்த கேள்வி உங்ககிட்ட முன்னாடி கேட்ட கேள்வியை கேட்டேன் அப்படின்னா, இப்போ ராகுல் காந்தி எடுத்துக்கிட்டீங்களேன், அவர் வீர் சார்வார்கரை பற்றி பல தகாத செயல்கள் ரொம்ப கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து மோடியுடைய ஜாதி பெயரை சொல்லி ஒரு கீழ்த்தரமான இதெல்லாம் அவருக்கு வந்து இப்போ குஜராத்தில் அவங்க அதுக்கு எதிர்த்து கேஸ் போட்டு அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அதை தள்ளி வச்சுட்டாங்க. அது வேற விஷயம். நான் என்ன கேட்டேன் இதில் அப்படின்னா, இந்த மாதிரி மற்ற மாநில கோர்ட்டுகளில் நீங்கள் எடுத்து சொல்லி செஞ்சாக்க அது எஃபெக்டிவாக இருக்குமே. ஏன்னா தமிழ்நாடு கோர்ட்டை தான் நம்ப முடியாது அப்படிங்கிற ஒரு தமிழ்நாடு நீதிமன்றங்களையோ இல்லை காவல்துறையோ சரியான முறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய நிலைமையில இல்லை, எல்லாமே ஒரு மாதிரி மாறுபட்ட நிலையில் இருக்கும்போது அந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு.
இல்லை, அதுதான் நானும் கூட சொல்கிறேன். இந்த மாதிரி முன்னாடி இல்லாமல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி வந்து இதுவெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் நீதிமன்றம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்களை தான் நம்பி இருந்தோம். இப்போ பல மாநிலங்களில் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்குதுங்கிற செய்தி பல அந்த மாநிலத்து மக்கள், ஏன்னா நீங்கள் தமிழில் இவங்க பேசுகிறாங்க, தமிழ்நாட்டை விட்டு தமிழ் வெளியே எங்கேயும் கொண்டு போகாமல் இருந்த பெருமை இந்த திராவிட இயக்கங்களை சாரும். அதனால் தமிழில் வேறு எந்த மாநிலத்தில் பேசியிருந்தாலும் அவங்களுக்கு என்ன பேசுனாங்கன்னு புரியாது. அதனால் நாம் டிரான்ஸ்லேட் பண்ணி என்ன பேசியிருக்காருன்னு முதல்ல வெளிநாட்டு, அதாவது அந்நிய நம்ம மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு புரிய வைக்க, புரிய வச்ச பிறகு ஓ இவ்வளோ மோசமாக பேசியிருக்கானா, சனாதன தர்மத்தை ஒழிப்போன்னு பேசியிருக்கானா அப்படின்னு சொல்லி அவர் மேலே புகார் கொடுக்கறது, அந்த ஊர் மக்கள் தானா முன் வந்து கண்டனம் தெரிவிக்கிறது, எல்லா அரசியல்வாதியும் கண்டிக்கிறது, இதெல்லாம் அங்கே நடக்குது. அது இப்போதான் அந்த மாற்றம் கூட இப்போதான் வர ஆரம்பிச்சு. அதனால் நிச்சயமாக எதிர்காலத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்க பேசுறது இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடிய எண்ணிக்கையானது, மக்களுடைய எண்ணிக்கையானது அதிகமாயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, மற்ற மாநிலங்கள்லையும் கூட இது அதிகமாயிட்டு இருக்கு. அதனால நிச்சயம் இதுலேயும் கூட ஒரு மாற்றம் வரும்.
சரி, இதை தவிர என்ன கேட்க வந்தேன் அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே அப்சர்வ் பண்ணியிருப்போம். அவங்க வந்து தன்னுடைய மத கொள்கை கோட்பாடு, அதனுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள், அதை எதையும் விடுறது கிடையாது. ஒரு பக்கம் தன்னுடைய மதம் சார்ந்த எல்லாவற்றையுமே பங்கெடுக்கிறாங்க, முன்னெடுத்து செல்கிறார்கள், கோயிலுக்கு போகிறாங்க, வழிபாடு நடத்துகிறாங்க, பொங்கல்னாக்கா அந்த சூரிய பகவானுக்கு வைக்கிறாங்க, அது எல்லாமே கரெக்டு. அதே மாதிரி எல்லா பண்டிகைகளும் இந்து சனாதன பண்டிகைகள் எல்லாத்தையுமே கொண்டாடுறாங்க. அதே சமயத்தில் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவர்களுக்கோட தான் சேர்ந்து இருக்காங்க, அவங்கள தான் ஆட்சியில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதை பற்றி உங்க
அதாவது தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாக கடந்த 60 ஆண்டுகளில் இந்த திராவிட சித்தாந்தம் அவங்களுடைய மனதில் ஊறுனதின் காரணமாக நம்ம தமிழ்நாடு எப்பவும் தேசியத்தின் பக்கம்தான், தெய்வீகத்தின் பக்கம்தான், ஆன்மீகத்தின் பக்கம்தான், மக்கள் அப்படிதான் இருக்காங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா இன்னொரு பக்கம் நீங்கள் இடது மூளை வலது மூளை மாதிரி ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் இந்த திராவிட சித்தாந்தத்தினுடைய ஆணி வேரானது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் போனதன் காரணமாக, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொஞ்சம் இழந்த காரணத்தின் காரணமாக இதெல்லாம் நடக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி தெய்வங்களோட நம்ம தெய்வங்களை நிந்திக்கிறது, நம்மாலே என்ன பண்ணுவான், முதல்லலாம் கை கட்டி ஓ ஏதோ போய் சொல்கிறாருன்னு கை தட்டி சிரிக்கக்கூடிய காலம் இருந்தது. இன்னைக்கு கை யார் இந்த மாதிரி பேசுகிறாங்களோ அவர்களை கை காட்டி கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள். அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க போட்ட இந்த விதையானது 60 ஆண்டுகளாக ஒரு தவறான துஷ்பிரயோகம், அதாவது பொய் பிரச்சாரம், ஒரு இல்லாத ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நொறுங்க தொடங்கி இருக்கு. அதன் காரணமாக மக்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், இந்துக்கள் உணர தொடங்கி இருக்கிறார்கள். நம்ம கடவுளை நம்ம வீட்டில் நாம வணங்கக்கூடிய தெய்வத்தை மிக கேவலமாக பேசி நம்ம வீட்டு பெண்களை எல்லாம் கொச்சையா பேசி இருக்கக்கூடியவனுக்கு ஓட்டா அப்படின்னு கேட்கக்கூடிய காலம் வந்துட்டு இருக்கு. அதுல மாற்றமும் நிச்சயம் வரும். இது ஒரு காரணம். ரெண்டாவது விஷயம், நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில், இதே தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு பெரிய வருத்தமான விஷயம் என்னன்னு சொன்னால், யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்காக உழைச்சாங்களோ, அது வஉசியா இருக்கலாம், இல்லை அவங்களுடைய அதுக்கு பின்னாடி பல தலைவர்கள் உண்மையா தேசிய சிந்தனையோட உண்மையான நோக்கத்தோடு உழைச்ச அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் காணாம பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டு மக்கள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உண்மையை மறந்து நிழலை உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையான இருக்கக்கூடிய ஒரு யார் சமுதாயத்துக்காகவே மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர்களை மறந்து நிழலை நிஜமென்று நம்பி இருக்கக்கூடிய சமுதாயமாக இந்த தமிழ் சமுதாயம் மாறி போனதின் காரணமாக இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் மீண்டும் தன்னை புரிஞ்சிக்க கொள்ளக்கூடிய சமுதாயமாக இந்த தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறதுங்கிறது தான் ஒரு ஆறுதலான விஷயமாக நான் பார்க்குறேன்.
அது இருக்கட்டும். இன்னொரு என் மனசில் தோன்றக்கூடிய கேள்வி என்னென்னா, சமீப காலத்தில் பார்க்குறோம், Tamil Nadu always not under the control of Delhi அப்படின்னு ஒரு பரப்புரை ஒன்று வருது.
ம்
இதனுடைய அடிப்படை, அதாவது நாதம், ஒலி அப்படின்னு சொல்லக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க பிரிவினைவாதமாக இருக்குது. அதை பற்றி பார்க்கும்போது அந்த பிரிவினைவாதத்தை மேலே தூக்கி பிடிச்சி பேசுகிறவங்க என்னதான் ஆன்மீகத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு தனிப்பா, மற்ற இந்திய மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு அவங்களுக்கு ஒத்து போகாதுப்பா. கலாச்சார ரீதியாகவும் சரி, பண்பாட்டு ரீதியாகவும் சரி, மத ரீதியாகவுமே ஒத்து போகாது அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது.
ம்
இந்த இடத்துல குறிப்பாக எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, என்ன கேட்குறாங்க அப்படின்னா, முருகன் வழிபாடு வடக்க இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்
அவங்க வந்து விநாயகரைத்தான். இதில் வந்து ஒரு சமூக கோட்பாடு இருக்குது அப்படிங்கிறாங்க. எந்த ஃபேமிலியிலையுமே குடும்பத்திலையுமே முதல் மகனுக்குத்தான் மரியாதை, அடுத்தவங்களுக்கு அதுக்கு அடுத்தடுத்து தான் வருது அப்படின்னு. இந்த கண்ணோட்டத்தை இப்போ தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது? இதை 60 வருஷமாக விதைச்சிட்டாங்க. இப்போ அது எப்படி வளர்ந்துக்கிட்டு வருது? எந்த மாதிரி கண்ணோட்டம் மாறப்போகுது?
அதாவது
வடநாட்டில் வந்து முருகன் இல்லைன்னு கிடையாது, கார்த்திகேயன் பேசுகிறோம். இப்போ சமீபத்தில் நான் ஒரு செய்தி படித்தேன், அதை பற்றி கூட தகவல்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது SD அப்படின்னு ஒரு குழு இருக்குது, ஈராக், ஈரான் அந்த இடத்துலலாம் வாழ்ந்தவங்க.
ம்
அவங்க கார்த்திகேயஸ்தான் ஒரு இடத்தையே உருவாக்க போகிறாங்க.
அதுக்கு வந்து the art of living Guruji Sri Sri Ravishankar போய் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஸோ இது மாதிரிலாம் பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் முன்னெடுக்க உங்களுடைய முன்னெடுப்புகள் இருக்குது, தமிழ்நாடை எப்படி நீங்கள் இந்த மனநிலையிலேருந்து கொண்டு போக போகிறோம்?
அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடவுள் வழிபாட்டில் முருக வழிபாடு சிறந்ததா இல்லை விநாயகருடைய வழிபாடு, விநாயகர் வாதாபியிலேருந்து வந்தார், இப்படியெல்லாம் இவங்க சொன்னது. இப்போ முருகர் தான் தமிழ்நாட்டு கடவுள், அண்ணன் முருகரோட அண்ணன் வந்து வாதாபியிலேருந்து வந்தவர், அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, இப்படியெல்லாம் அதாவது கொஞ்சம் கூட பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை தமிழ்நாட்டில் பேசிட்டு போயிருக்காங்க. நாம் என்ன சொல்கிறோம், அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள்லேருந்து கலாச்சார ரீதியாக பிரிஞ்சுது, நமக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒத்து வராது, இதெல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருக்கு. ஏன் காரணம் என்னன்னா, தமிழ்நாடு தனிநாடாக பிரியணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. இந்த பிரிவினைவாதம்னு சொன்னீங்களா, அந்த பிரிவினைவாதம் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையல் அப்படின்னு சுடுகாடு இப்படிலாம் பேசினவங்க கடைசியில் ஆட்சி போயிடும்னு உடனே சுடுகாடாது திராவிட நாடாது சுடுகாடாது தூக்கி போடுறான்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கொள்கைகளும் நீர்த்து போகிறதுக்கு அவங்களே காரணமாயிட்டாங்க. ஆனாலும் கூட தமிழ்நாடை தனியாக வச்சுக்கணும், அதனால தான் ஹிந்தி படிக்கக்கூடாது, அதனால தான் கன்னடம் தெரிஞ்சிக்கூடாது, அதனால தான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எந்த மாநிலத்து மொழியும் நாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சிக்கூடாது. மூணாவது மொழி வேண்டான்னு சொல்றதுக்கு காரணம், இவன் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடக்கூடாது, வட மாநிலங்களில் என்ன நடந்துடக்கூடாதுன்னு நடக்குதுன்னு தெரிஞ்சிடக்கூடாது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு வட மாநிலத்தில் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இது ஒரு தனி தீவு மாதிரி, இதை யாரையும் ஒரு சின்ன குகைக்குள்ள வச்சு இந்த தமிழ்நாட்டை பிரித்து தமிழ்நாடு வேறு மற்ற மாநிலங்கள் வேறு அப்படின்னு பிரித்து பார்க்கறதுக்கான முயற்சியை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் பாருங்க, இவங்க சொன்னதையெல்லாம் அப்படியே நம்பிட்டு இருந்தாங்க, நம்பி ஆமா கரெக்டு தானே அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு அதிகமான இந்தி படிக்கக்கூடிய, தென் மாநிலங்கள்லே அதிகமான இந்தி படிக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு சொன்னா அது தமிழ்நாடா மாறிட்டு. இவன் எத்தனை, ஏன்னா இவனே கூட அதுல ஃபால் ஃப்ரீ ஆயிட்டான். இவனே கூட அவனுடைய பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலன்னு சொன்னா, இல்ல மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்கலன்னு சொன்னா நான் பள்ளிக்கூடம் நடத்த முடியாதுங்கிற நிலை வந்த பிறகு, பொருளாதார பிரச்சனை வரும்னு தெரிஞ்ச பிறகு அவனும் கூட அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால இவங்களோட முயற்சி, இவங்க தமிழ வேற இந்து வேற இதெல்லாம் பேசிட்டு இருக்கான். தமிழ வேற ஹிந்து வேற, தமிழ்லாம் யாரும் இந்து கிடையாது அப்படின்னு சொல்றது இதில்.
அதை தவிர இப்போ சமீபத்தில் 2 அமைச்சர்கள் பற்றி பேசுவோம். திரு சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முருகன் மாநாட்டுக்கு செல்பவர்கள் யாரும் உண்மையான முருக பக்தர்கள் அல்ல அப்படிங்கிறாரு.
ஆமா, அதாவது ம்
அதை பற்றி நீங்கள் சொல்லணும். அடுத்ததாக வந்து இந்த மனோ தங்கராஜன் ஒருத்தர், பால்வளத்துறை அமைச்சர், அவர் வந்து கிறித்துவ மதத்தை சார்ந்தவர்.
ம்
அவர் சில கருத்துக்களை வந்து, அதாவது இந்த மாதிரி கூட்டமாக சேர்வது வந்து சமூகம் இந்த மாதிரி கூட்டமாக சேர்றதெல்லாம் ஒரு நல்ல ஆரோக்கியமான செயல் கிடையாது. இந்த மாதிரி இதை வந்து மக்கள் என்னதான் அதை அந்த நேரத்தில் கண்டனம் தெரிவித்தாலும் திருப்பி திருப்பி ஓட்டு ஏன் அங்கே போகுது, ஏன் அவங்க ஜெயிக்கிறாங்க?
அதாவது நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் பக்தர்கள், முருக பக்தர்கள் மாநாடு நாங்கள் ஏற்கனவே நடத்திட்டோம். இவங்க இந்த மாநாடு நடத்துறது, மதுரையில் நடத்துகிற மாநாடு சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தினார். சங்கின்னா என்ன? சங்கின்னா நண்பர்கள், நல்லவர்கள். நல்லவர்கள்லாம் சேர்ந்து மாநாடு நடத்த போகிறாங்க. அதில் மற்றவங்கள்லாம் வரமாட்டாங்க. யார் வரமாட்டான்? பொறுக்கி, மொல்ல மாதிரி, முடிச்ச வைக்கி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் எவனும் வரமாட்டான். நல்லவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா தீயவர்கள்லாம் வெளியே நின்று வேடிக்கை பார்ப்பான். ஆகையினால இன்றைக்கு வரக்கூடிய 22ஆம் தேதி எல்லா நல்லவர்களும் முருகபக்தர் மாநாடுக்கு வரப்போறாங்க. எல்லா நண்பர்களாக வரப்போறாங்க, உறவுகளாக ஒன்னா சேர போறாங்க, இந்துக்களாக, உணர்வுள்ள இந்துக்களாக எல்லாம் சேர்ந்து 5 லட்சம் பேர் வரப்போறாங்க. அந்த 5 லட்சம் பேரும் சேர்ந்து எந்த கந்த சஷ்டி கவசத்தை கேவலமாக ஆபாசமாக அருவருக்க வகையில் நீங்க பேசினாங்களோ அதற்கு எந்த முதல்வர் பரிசு கொடுத்தாரோ, யார் பேசுனானோ அவனுக்கு பரிசு கொடுத்தாரோ, அதே கந்த சஷ்டி கவசத்தை, அதே தமிழ் கடவுளை, அதே தமிழ் கடவுள் முருகனை போற்றுகின்ற இந்த கந்த சஷ்டி கவசத்தை 5 லட்சம் பேர் சேர்ந்து நின்று இதே தமிழ்நாட்டில் இதுவரை நடக்காத ஒரு சம்பவமாக எல்லாரும் சேர்ந்து பாடப்போம். இது ஆன்மீக மாநாடு, நல்லவர்களுடைய மாநாடு. அதனால இந்த போகாத வராதன்னு சொல்லக்கூடிய சொங்கிகளை பத்தி நாம் என்னைக்கும் கவலைப்பட போறோம். சங்கிகள் ஒன்னா சேர போறோம், நண்பர்கள் ஒன்னா சேர போறோம், சொங்கிகளுக்கு வைத்தெரிச்சல். ஆகையினால இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த மற்ற அமைச்சர் சொன்னது இது வந்து சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான சமூகம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் இதே இவரே நம்ம சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சொல்றதை சொன்ன, நாங்கள் தான் மாநாடு நடத்திட்டோமே, பழனியில் நடத்திட்டோமே, நீங்கள் ஏன் நடத்தணும்? இன்னும் முதல்ல அறநிலைத்துறைக்கு மாநாடு நடத்துறதா வேலை. அறநிலைத்துறை எதுக்கு இருக்கு? அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களுக்கு சொந்தமான நிலங்களை காப்பாற்றுவதற்கு, நிலங்களை மீட்பதற்கு, நிலங்களை பராமரிக்கிறதுக்காக தான் இருக்கு. அதுக்காக தானே உருவாக்குனாங்க, மாநாடு நடத்துறதுக்காக உருவாக்குனாங்க. அப்ப நீங்க மாநாடு நடத்தணும்னு சொன்னா அங்க மாநாட்டுல எவ்வளவு பேர் வந்தாங்க, என்ன மாநாட்டுல பேசப்பட்டது? மாநாட்டுல ஒருத்தர் பேசுறாரு, முருகன் கடவுளே கிடையாதுங்க அப்படின்னு பேசுறாரு. இதுதான் உங்க மாநாடா?
அதில் பல மாற்று மதத்தவர்கள் கூட அதில் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
அனைத்துலக மாநாடா? அதாங்க. அதாவது நீங்க அரசியல் கட்சி எப்படி நிகழ்ச்சி நடத்துவாங்களோ, பணம் கொடுத்து, கோட்டை கொடுத்து, பிரியாணி கொடுத்து ஆட்களை கூப்பிட்டு வந்து உட்கார்ந்து கணக்கு காமிக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த மாநாடு நடத்துறதுக்கு ஆளை கூப்பிட்டு வந்து வச்சிருக்காங்க. திமுக காரங்க வந்து உட்கார்ந்தாங்க. அதுல பல மதத்தை சார்ந்த, குறிப்பா இஸ்லாமிய பெண்கள் பர்தா போட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஏன் இவங்கெல்லாம் வந்து முருக பக்தர்களா?
இது ஒரு நகைப்புக்கு இடமாகாதா?
அதாவது நானும் மாநாடு நடத்தினேன், எங்க வீட்டுக்காரரும் வேலைக்கு போனாருங்கிற மாதிரி இவரும் நானும் மாநாடு நடத்தினேன் தான் நடத்திருக்காரு. அதனால இந்த மாநாட்டிற்கும் இந்து முன்னணி சார்பாக நடத்தக்கூடிய இந்த ஜூன் 22 முருக பக்தர் மாநாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. இது முழுமையாக முற்றிலும் வித்தியாசமான மாநாடு. நீங்க இந்த மாநாட்டுக்கு வர்றதுக்காக பல மாநிலங்கள்ல, குறிப்பாக நீங்க உத்தரகாண்ட் பத்தி சொன்னோம், நீங்க கார்த்திகேயான்னு சொன்னீங்க. உத்தரகாண்ட்ல இதுவரை கேதார்நாத் பத்தி தான் பேச்சு இருக்கு. கேதார்நாத்ல சிவனை போய் தரிசனம் பண்றது மட்டும்தான் இருந்தது. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த முருக மாநாடு பத்தி நாம ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில கொண்டு போன பிறகு உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய கார்த்திகேயா டெம்பிளை பத்தி விளம்பரம் தமிழ்நாட்டுல வருதுங்க. தமிழ்நாட்டுல தினத்தந்தி பத்திரிகையில கொடுக்குறாங்க. எங்க மாநிலத்துல கார்த்திகேய வழிபாடு இருக்கு, முருக வழிபாடு இருக்கு, நீங்கெல்லாம் சிவனை மட்டும் இல்ல முருகனையும் வழிபட எங்கள் மாநிலத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறான். அதனால இந்த மாநாடு மூலமாக நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய முருக வழிபாடானது அனைத்து இந்துக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த மாநாடுன்னு சொன்ன உடனே நாங்கள் அறுபடை வீடுகளையும் அறுபடை முருகனையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து மாதிரியாக கொண்டு வந்து அந்த இடத்துல எல்லா அறுபடை வீட்டில் கோவில்ல இருந்தும் அங்கிருந்து வேல் பூஜை பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். உடனடியாக இதை பண்ணக்கூடாது, ஏன் பண்றீங்க, ஏன் இல்லை இல்லை 10 நாள்லாம் சாமி வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. எங்க இடத்துல நாங்கள், அதாவது எங்கள் இடம்னா யாரோட இடமோ அந்த இடத்துக்கு சொந்தக்காரர்கிட்ட அனுமதியோடு தான் நாங்கள் இது நடத்துகிறோம். எப்படி அதெல்லாம் நடத்தக்கூடாது, மாநாடு எல்லாம் ஏற்கனவே நடத்தியாச்சு, சாமியெல்லாம் வைக்கக்கூடாது, நீங்கள் மாநாடு வேணா நடத்திங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு, அதாவது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை எந்த அளவுக்கு ஏவல் துறையாக மாறி போயிருக்குன்னா, நீங்கள் சொல்றது மாநாடு நடத்தணும்னா முருகரை நீங்கள் வழிபாட்டுக்கு மாநாடு நடத்திக்கலாம், ஆனால் முருகர் அங்கே வரக்கூடாது. ஏதோ முருகர் வந்து காலகாலமாக இவங்களுடைய சொத்து மாதிரி இந்த திராவிட இயக்கங்கள். நீங்கள் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் முருகப்பெருமான அரோகரா சொல்ல வேண்டிய வாய் அல்லேலூயான்னு சொல்லுது. அந்த அல்லேலூயா சொல்லி இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை அமைச்சர் முருகப்பெருமானுக்கு சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு சொல்லி பேசுறான் ஒருத்தர், அவர் கூட நின்று அவருக்கு இணையா பேசின ஒருத்தர் இன்னைக்கு அவர் வந்து தமிழ்நாட்டில் கோவில்களை எல்லாம் பாதுகாக்கிறேன், கோவில்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம், இப்படியெல்லாம் சொல்லி ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்க. அதனால இவங்களுடைய உண்மை முகத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேரும். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் விட இந்த மாநாட்டினுடைய ஆரம்பத்தில் துவக்கத்தில் எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுத்தேன்னு சொன்னோம்.
இதே திமுகவை சார்ந்த பல பேருக்கு கொண்டு போய் கொடுத்தோம். தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் எல்லோருக்கும் பொதுவானவர் அப்படின்னு அரசியல் சாசனம் சொல்லுதே, ஆகையினால அவருக்கும் கூட இந்த அழைப்புதழை கொடுக்கணுங்கிறதுக்கான முயற்சியை சொல்லி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் கேட்டு 25 நாள் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் அழைப்பு நாங்கள் வாங்க பார்க்கலாம், இல்லை அழைப்புதழை கொடுங்க, இல்லை மாநாட்டுக்கு வரேன், இல்லை மாநாடு வெற்றி பெறணும், அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்படலை, எதை பற்றியும் எந்த அறிக்கையும் கொடுக்கல, எங்களை பார்க்கறதுக்கும் தயாராக இல்லை. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல்வரும் இந்த ஆட்சியும் என்ன நினைக்குதுன்னு சொன்னால், இந்துக்கள் தானே கடைசியில் ஒரு கோற்றம் கோழி பிரியாணியும் பணத்தையும் 1000 ரூபா பணத்தை 2000 ரூபா பணத்தை கொடுத்தா இவெல்லாம் ஓட்டு போடுவான். கிறிஸ்தவனும் முஸ்லீமும்
அந்த மனநிலை மாறி இருக்கா இப்போ?
அந்த மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் அந்த மனநிலை மாறி இருக்கு.
இப்போ ஏஎம்கே
நீ வெறும் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போட்ட காலம் மலையேறி போச்சு. என்னுடைய தாயே, என்னுடைய கடவுளை நீ பேசணும்னு சொன்னா உன்னை புறக்கணிப்போங்கிற எண்ணம் தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு 2019, 2021, 2024 இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே இருக்கு. இவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது இன்னும் வளர்ந்துட்டு. ஏன்னா நேரடியா பாக்குறாங்க தமிழ்நாட்டில். நீங்க பாருங்க, கடந்த சனிக்கிழமை பக்ரீத் பண்டிகை, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொன்ன முதல்வர் ஹிந்து பண்டிகைக்கு ஒரு பண்டிகை கூட வாழ்த்து.
இதை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு இருக்கேன். என்ன அப்படின்னா,